பரணிப்புத்தூரில் திமுக கழக செயல் மறவர் ராசாமணி சகாதேவன் நினைவேந்தல் நிகழ்ச்சி அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு படத்தினை திறந்து வைத்து நினைவஞ்சலி செலுத்தினார். சென்னை பரணிப்புத்தூர் ஊராட்சி சின்ன பணிச்சேரி வெள்ளாளர் தெருவை சேர்ந்தவர் ராசாமணி சகாதேவன். இவர் திமுகவில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய மகளிரணி துணை அமைப்பாளராக இருந்தார். இவர் ஆரம்ப காலத்தில் இருந்தே திமுகவில் தீவிர கழக பணி ஆற்றியவர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எங்கு திமுக கூட்டம் நடந்தாலும் ஒரு பெண் என்று பாராமல் துணிச்சலுடன் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முதல் ஆளாக கலந்து கொண்டு திமுகவின் கொள்கைகளை எடுத்து பேசியவர். இவரது கழக பணி குறித்து பாராட்டாத திமுக தலைவர்களே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது கணவர் சகாதேவன் பரணிப்புத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவராக இருந்தவர். ராசாமணி சகாதேவன் அவரது இரு பிள்ளைகளையும் திமுகவில் தீவிரமாக ஈடுபடுத்தியவர். இவரது குடும்பமே திமுகவின் விசுவாசி குடும்பம் என அனைவரும் அறிவர். ராசாமணி சகாதேவன் வயது முதிர்வின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி அன்று காலமானார். அவரின் முப்பதாவது நாள் நினைவஞ்சலி நிகழ்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அன்று மாலை அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு மறைந்த திமுக கழக செயல் மறவர் ராசாமணி சகாதேவன் அவர்களின் திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மலர் மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற நினைவேந்தல் கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுகையில், சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன் திமுக கூட்டங்களில் பெண்கள் கலந்து கொள்வது மிகவும் அரிது. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் மறைந்த அம்மையார் ராசாமணி சகாதேவன் தனி ஆளாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடக்கின்ற எல்லா திமுக கூட்டத்திற்கும் முதல் ஆளாக வந்து கூட்டம் முடியும் வரை இருப்பார். பல கூட்டங்களிலும் தேர்தல் நேரங்களிலும் திமுகவின் கொள்கைகளை தனது கணீர் பேச்சால் மக்களுக்கு தெரியப்படுத்தியவர். திமுக மகளிரணியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். திமுகவிற்காகவே தொடர்ந்து அயராது கழக பணி ஆற்றியவர். அவரது நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தியதை பெருமையாக கருதுகிறேன் என இவ்வாறு பேசினார். நினைவேந்தல் கூட்டத்தில் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான ரமேஷ் கண்ணா, குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், மாங்காடு நகர திமுக செயலாளர் பட்டூர் ஜபருல்லா, பரணிப்புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமிலா பாண்டுரங்கன், கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகரன், பரணிப்புத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் செந்தில்குமார், பரணிப்புத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் வார்டு கவுன்சிலர் சக்திவேல் உள்ளிட்ட திமுகவின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, ஊராட்சி கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு மறைந்த அம்மையார் ராசாமணி சகாதேவன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர்.
நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக, பரணிப்புத்தூர் ஊராட்சி திமுக மற்றும் மறைந்த ராசாமணி சகாதேவன் அவர்களின் பிள்ளைகள் கோவூர் கூட்டுறவு கடன் சங்க செயலாளர் ஜெய்சங்கர், முரசொலி நாளிதழ் முகவர் ஜெய்கணேஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
குறிப்பா நம்முடைய சகாதேவன் அவர்கள் எங்க அப்பா எண்பத்தாறு தொண்ணூ அதாவது இந்த ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக இருக்கிற போது இந்த ஊராட்சி மன்ற தலைவராக அண்ணன் சகாதேவன் அவர்கள் பொறுப்பேற்று மிகச்சிறப்பாக பணியாற்றியவர். சாதாரண குடும்பம், இப்போது வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒரு டீ கடை கூட, அந்த டீ கடைக்கு ஓலை கூட இருக்காது. எல்லா நிகழ்ச்சியும் யார் வந்தாலும் இது வந்துடும். இந்த அம்மா திடீர்னு பதினொன்றரை மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் முடியுங்க. அது அப்படியே என் கூட சுத்திட்டு உன்னை யாரு இந்த நேரத்துக்கு வர சொன்னது, யார் எதுவுமே விடுவாங்க, எதுக்கு சிரமப்படுத்துற, நேரம் நேரத்தோட போக வேண்டியதை நானே திட்டுவேன். அட இருக்கட்டும்பா, அதான் அது மாதிரி எல்லாம் யாருமே வர முடியாது. தலைவர் தலைவருக்கு ரொம்ப வேண்டியவர், நம்ம முதலமைச்சருக்கு ரொம்ப வேண்டியவர். எங்க பார்த்தாலும் கூப்பிட்டு பேசுவார். அதை அது ரெண்டு மூணு போட்டோ கூட இருக்குது, உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க.
இங்க வந்தாங்க, பரணிபுத்தூர் வந்து பார்த்தாங்க, பரணிபுத்தூர்ல.
ஆமா, போட்டோ கூட இருக்குது. எங்க பார்த்தாலும் ராஜாவனை கூப்பிட்டு பேசி அனுப்புவார். அதாவது அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவை பத்தி அந்த அந்த ஆம்பளைங்க இருக்கிறாங்களே, அந்த அந்த கட்சியில அந்த கூச்சமே கிடையாதுங்க. பேச விடலன்னா சண்டை போடுவாங்க. என்ன பேச விட நான் அஞ்சு நிமிஷம் பேச விடுறேன். சண்டை போட்டு மேடையில வந்து மைக்கை வாங்கி பேசக்கூடிய ஒரு பெண்மணின்னு சொன்னா நம்ம பகுதியில ராஜாமணி அம்மா தான். எதை பத்தியும் கவலைப்படாது. கம்பீரமா, குரலோட சாதாரணமா இருக்காது, கம்பீரமா பேசுவோம். அந்த அம்மா எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, முதல்ல யாரு உட்காந்துருப்பாங்கன்னா ராஜாமணி அம்மா தான் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் தான் மத்தவங்கள வருவாங்க. நான் பெருமை சொல்ல உண்மையா இல்லையா அந்த நிகழ்ச்சி நான் சொல்றதெல்லாம்? நாலு மணிக்கே அது மைக் கூட போட்டிருக்க மாட்டான் நம்ம ஆளு. அதுக்கு முன்னே வந்து உட்காந்து அந்த நிகழ்ச்சி முடிகிற வரையிலும் இருந்து வெளியே போகிற அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சிட்டு போகிற ஒரு அற்புதமான ஒன்றிய மாவட்ட மகளிர் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருந்தாங்க. ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளராக இருந்து பொறுப்பேற்று பணியாற்றினாங்க. ஆக இந்த ஒன்றியத்தில் அவங்களுக்கு தெரியாத ஆளே இருக்க முடியாது. கிளையிலேருந்து ஊராட்சி செயலாளர்லேருந்து எல்லாத்தையும் வந்து எந்த குடும்பத்தையும் அவருக்கு தெரியாம இருக்காது. எல்லாத்தையும் அன்பாக பழகக்கூடியவர். ஆக ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதாவது அந்த குடும்பம் இன்னைக்கு முன்னேறுதுன்னா தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி எட்டுல நம்ம ஆட்சி இருக்கிற போது தம்பி ஜெய்சங்கரை வந்து நம்ம தோ கோவூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில நாங்கள் தான் வேலைக்கு அனுப்பிச்சோம். இன்னைக்கு அவர் அந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக குடும்பம் இருக்குது. அவர் சின்னவர் சரியா படிக்கிறவர் இல்லையா? அவர் என்ன பண்ண, அவருக்கு பழுப்பு எதனா ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி ஒரு டிவிஎஸ் பிப்டி கையில வாங்கி கொடுத்து இந்த ஒன்றியத்துல முரசொலி பேப்பர் போடுன்னு சொல்லி இப்போ நூறு பேர் நூறு பேருக்கு மேல இன்னைக்கு எல்லாத்தையும் முரசொலி போடு முரசொலி பேப்பர் போட்டு அவங்க ஏதாவது மாசம் கொடுக்குறாங்க பாரு, அதுல ஒரு காலத்தை தள்ளிட்டு இருக்கிறாரு. ஆக ஒரு அற்புதமான குடும்பம் இது.
அந்த இறப்புக்கு நான் இல்லாததான் ரொம்ப வருத்தம். உள்ளபடியே வந்து பெண்கள்லாம் சில பேர்லாம் வரமாட்டாங்க கட்சி நிகழ்ச்சினா, வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, சில பேர்லாம் வரமாட்டாங்க. நான் இப்ப சொல்லல, நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பாக்குறேன். முப்பத்தஞ்சு வருஷமாவும் ஆரம்பத்துல எப்படி சுறுசுறுப்பா இருந்தாங்களோ கடைசி அவங்க நடந்து நடமாடக்கூடிய அளவில் இருக்கிற போது வரை கட்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்த ஒரு அற்புதமான சகோதரி தான் நம்முடைய ராஜாமணி என்று சொன்னால் உள்ளபடியே மறுக்க முடியாது, யாருமே மறுக்க முடியாது. ஆக அப்பேற்பட்ட ராஜாமணி அம்மாள் இறப்பு என்பது நம்முடைய இயக்கத்திற்கு, அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு, நம்முடைய இயக்கத்திற்கும் பெரிய இழப்பு என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. ஆக சிறந்த கட்சிக்காக ரொம்ப பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு புடவை தான் இருக்கும். அது எங்க தான் எடுக்குன்னு தெரியாது. நம்ம வேஷ்டி கட்டிட்டு போவோம்ல ஆம்பளைங்களா, அது மாதிரி கருப்பு சிவப்பு புடவை அந்த பார்டர் கருப்பு சிவப்பு அந்த புடவை எந்த புடவை இருந்தாலும் அது கொஞ்சமாவது கருப்பு சிவப்பு இல்லாம இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நல்லா பழகக்கூடியவங்க. கட்சிக்கு இது மாதிரி ஆள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு சகோதரி நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஆக அவருடைய குடும்பத்திற்கும் நம்முடைய இயக்கத்திற்கும் அவரை இழந்து வாடுகிற அந்த குடும்பத்திற்கு என்னுடைய அஞ்சலியை நான் செலுத்துகிறேன். எப்பவுமே நாங்கள்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு விசுவாசமாக, அந்த குடும்பத்துக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை மட்டும் சொல்லி அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிற வகையிலே வருகை தந்திருக்கிற நம்முடைய தோழர்கள் ரெண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.